ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இந்திய நாட்டினுடைய பாதுகாவலர், இந்தியாவுக்கு இன்றைய நாளில் பெருவிழா. இந்திய தேசத்தில் உள்ள எல்லா சகோதர சகோதரிகளையும் புனித சவேரியார் தன்னுடைய பரிந்துரையினால் காக்கும்படியாகவும், அவருடைய உடல் அமைந்திருக்கின்ற கோவா மாநிலத்தையும் அவர் நடந்து சென்ற எல்லா பகுதிகளையும் அவரால் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவராக உருமாறிய அவர்களுடைய சந்ததியினர் எல்லாரையும் இந்திய தேசத்திற்கு அவர் கொண்டு வந்த விசுவாசத்திற்காக நன்றி சொல்லி இறைவனை வேண்டுவோம். புனித சவேரியார் இயேசு சபை குருவானவர். இயேசு சபையில் உருவாகிய முதல் 5 திருத்தூத மறைப்பணியாளர்களில் அவரும் ஒருவர். இந்தியாவிற்கு புறப்பட்டு கடல் கடந்து இந்திய தேசத்திற்கு வந்து பல்வேறு இன்னல்களை அனுபவித்து கடவுளின் வார்த்தையை இடைவிடாது ஏறக்குறைய 10 ஆண்டுகளில் பல மைல் தூரம் கப்பலில் படகில் கடந்து சென்று இறைமக்களை சந்தித்து இயேசுவை அவர்களுக்கு கொடுத்து சென்ற ஒரு உயர்ந்த புனிதர். தான் பெற்றுக்கொண்ட இயேசுவை அவசரம் அவசரமாக எப்படியாவது பிறருக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற தணியாத தாகத்தில் முதல் கிறிஸ்தவ திருத்தூதர்களிடமிருந்த அதே ஆவல், அதே வேகம், அதே அவசரம் அவருடைய வாழ்வில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். 10 ஆண்டுகளில் கோவாவில் தொடங்கி இந்திய தேசத்தினுடைய கடைசி பகுதியாக கன்னியாகுமரி தொடங்கி அதன் பிறகு பினாங்கு, ஜப்பான் இவற்றையெல்லாம் அவர் கடந்து சென்று எப்படியாவது சீனா தேசத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர் புறப்பட்ட போது கடுமையான காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு இறந்து போகிறார். அவருடைய உடல் பினாங்கு என்ற இடத்தில் கொண்டு வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. பல ஆண்டுகள் பல நாட்கள் கழித்து அவருடைய உடலை தோண்டி எடுக்கின்ற போது புதியதாக இப்போது இறந்தது போல தோன்றுகிறது. மீண்டும் சுண்ணாம்பு மற்றும் பல பொருட்களை போட்டு அழுக வைத்து இறுதியாக உடலை எலும்புக்கூட்டை எடுத்து சென்று விடலாம் என்று நினைத்திருந்த அந்த மக்களுக்கு ஆச்சரியம். பல மாதங்கள் கழித்தும் அப்படியே இருக்கிறது. எனவேதான் அந்த உடலை மீண்டும் கோவாவிற்கு எடுத்து சென்று இப்போது இருக்கின்ற பாம் ஜீசஸ் என்ற தேவாலயத்தில் ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இன்றும் இயேசு கிறிஸ்து பேசுகிறார். இந்த புனிதரின் உடல் வழியாய் இன்றும் பேசுகிறார். இந்த புனிதரின் பிரசன்னத்தினால் இன்றும் கடவுள் வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஏறக்குறைய 10 ஆண்டுகளே மனித உருவில் நின்று அவர் இறைவாக்கை அறிவித்தாலும் 500க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அவருடைய இறந்த உடல் இந்த பாரத தாயினுடைய இடத்தில் வைக்கப்பட்டு அவருடைய உடல் மூலமாக புதுமைகளும் அற்புதங்களும் அருங்குறிகளும் வழியாய் கடவுளின் நற்செய்தியை இறைவன் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறார். இதுதான் இறைவன் திருவுளம். பல நாட்கள் ஞானஸ்நானம் கொடுத்து அவருடைய இடது கையே தூக்க முடியாத அளவிற்கு தன்னுடைய பணிகளை செய்திருக்கிறார் இந்த புனிதர். ஆசிர்வாதத்தினாலும் கடவுள் வார்த்தையை உரைப்பதினாலும் 10 ஆண்டுகளில் பல ஆண்டுகள் செய்ய வேண்டிய அத்துணை வேலைகளையும் செய்து முடித்தார். இந்த அவர் இறந்த பிறகு 500க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இறந்த உடல் வழியாய் இன்றும் இறைவாக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த புனிதருடைய பிரசன்னம் நமக்கு இன்று உத்வேகம் தருகிறது. கடவுளுடைய திட்டத்தின் வழியாய் எத்துணை அற்புதங்கள் நடைபெறுகின்றன.
கடவுளினுடைய செயல்பாட்டின் வழியாய் அந்த உடலை பார்க்க வருவோர், அந்த உடலை தொட வருவோர், அங்கே நின்று ஜெபிப்போர் எல்லாருக்கும் அற்புதங்களும் அறிகுறிகளும் இந்த புனிதரின் பரிந்துரையினால் கிடைக்கிறது. எனவே இந்த புனிதரைப் போல வாழ்ந்தாலும் இறந்தாலும் நம்முடைய வாழ்வினாலும் செயலினாலும் கடவுளின் வார்த்தையை இறுதி வரை அறிவிக்கக்கூடிய சக்தியை இந்த புனிதரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். புனித பிரான்சிஸ் சவேரியார் வழியாய் எங்கள் இந்திய தேசத்திற்கு உமது இறைவார்த்தையை கொண்டு வந்தீரே. மக்களை கிறிஸ்துவின் பால் கூட்டி செல்ல, கிறிஸ்துவினுடைய உன்னதத்தை புரிந்து கொள்ள நீர் திருவுளமானீரே. இன்றும் என்றென்றும் இந்த புனிதரனுடைய அழியா உடலின் வழியாய் நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த புனிதரை தரிசிக்க வருகிறோர் அனைவரும் கடவுள் செய்த அரும்பெரும் காரியங்களை எண்ணி நண்ணி நினைத்து மகிழ்கின்றனர். இன்றும் இறைவார்த்தை அறிவிக்கப்படுகிறது, இன்றும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது இந்த புனிதருடைய இறந்த உடலின் வழியாய். நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையும் செயலும் சொல்லும் இந்த புனிதரைப் போல கடவுள் வார்த்தையை கொடுக்கின்ற பாலமாய், சாதனகமாய், கருவியாய் எங்கள் உடலும் வாழ்வும் மாற ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.